அடுத்த தலைப்பு அரசாங்க அமைப்புகளின் வகைகள். அரசாங்க அமைப்புகளின் வகைகள். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஆங்கிலத்தில் எழுதிக்கோங்க, லைன் பை லைனாக எழுதுங்க, ஒரு லைன் விட்டுட்டு எழுதுங்க. First aristocracy, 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 A R I S T O C R A C Y, aristocracy. Second monarchy, monarchy, M O N A R C H Y, monarchy. Third autocracy, A U T O C R A C Y, autocracy. Fourth oligarchy, oligarchy, O L I G A R C H Y. Fifth theocracy, theocracy, T H E O C R A C Y, theocracy. Sixth democracy, democracy. And last republic, republic. So first aristocracy அப்படின்னா பிராக்கெட்ல எழுதிக்கோங்க, உயர் குடியாட்சி, உயர் குடியாட்சி. மொனார்ச்சி அப்படின்னா முடியாட்சி. ஆட்டோகிரேசி அப்படின்னு சொன்னா தனிநபர் ஆட்சி. ஆட்டோகிரேசி அப்படின்னா தனிநபர் ஆட்சி. அடுத்தது ஓலிகார்ச்சி அப்படின்னு சொன்னா சிறு குழு ஆட்சி, சிறு குழு ஆட்சி. அடுத்தது தியோகிரேசி அப்படின்னு சொன்னா மத குருமார்கள் ஆட்சி. அடுத்தது டெமோக்ரேசி அப்படின்னா மக்களாட்சி. அடுத்தது ரிபப்ளிக்னா குடியரசு.